காடு அணிக்காக களமிறங்கிய இளம் கன்றுகள்
ஸோ நவீன மேட்சுக்கு வந்துட்டார் அப்படியே இங்கே.
ஆர்டிஎஸ்ல போயிட்டு ஒரு கப் ஒன்று கொடுப்பா, அதை வாங்கிட்டு வந்து பேரு எடுக்க மாட்டாடா. வாழைக்கனி வா, வாழைக்கனின்னு வாங்க. நீ வாடா டேய், நான் விவரத்துக்கு தான் உன்னையும் வர சொல்றேன். சின்ன பிள்ளை அனுப்புனாங்க, வா கால் வாங்கணும் சொல்ற கடையை போய் வாங்கிட்டு
தயார் நிலையில் 5 ஓவர்கள் 4 பந்து வீச்சாளர்கள்.
சொல்ற கேளு, நேரா போ. ஃபைவ் ஸ்டார்ல துண்டு சும்மா போத்துறாங்கன்னு சொல்லி 30 துண்டு வாங்கிக்க போ. ஒயிட் கலர் 35 துண்டு ஒயிட் கலர் கொடுப்போமாடா.
8 ஓட்டங்கள் 3 விக்கெட்டுகள் எடுத்துள்ளார்.
ஃபஸ்ட் மேட்சுக்கான man of the match. So அதே மாதிரி இங்கே ஃபஸ்ட் ரவுண்டு லூசர் டீமுக்கும் ட்ராஃபி கொடுக்குறாங்க. ஸோ நல்ல விஷயம், நிறையா விஷயம் பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. போன வருஷம் டோர்னமெண்ட்டை தொடர்ந்து இந்த வருஷத்துலையும் கொடுத்துருந்தாரு. 2 ஓவர் வெரி சீக்கிரமாக போட்டு லோ ஸ்கோர் மேட்ச்சில் மேட்சுக்குமே ஒவ்வொரு ப்ரைஸு, இந்த மேட்சுக்கு வாட்ச் கொடுக்குறாங்க. அதே மாதிரி first round loser team. Last மேட்சுக்கான man of the match Sibi Venkat 2 over போட்டு 6 ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து 4 விக்கெட் எடுத்திருந்தார்.
வேலண்ணே இந்த ஆட்டத்துக்கு compare பண்ணி ஆட்டுங்கண்ணே.
அவரோட பர்ஃபார்மன்ஸ் பவுலிங்கில் துண்டாக இருந்துச்சு. அதன் காரணமாக தான் ஸ்கோர் போன மேட்சுக்கான man of the match Rajkamal பண்ணார். அதை பாராட்டி இங்கே கொடுக்குறாங்க. ஒரு போன மேட்சுக்கான man of the match Vicky 50-ஐ பதிவு பண்ணியிருந்தாரு. அதன் காரணமாக கொடுக்குறாங்க.
என்ன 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 பாராட்டு விழா.
டோர்னமெண்ட்டோட சீஃப் கெஸ்ட்டு அவங்களுக்கு. செமிஃபைனல் மேட்சுக்கான டேஷ் டைம். நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ண பேக் டு பேக் 2 இயரு கோட்டை தெரு மேட்ச் 2 இயருமே நம்ம தான் ஷூட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளை இன்வைட் பண்ண கமிட்டி அண்ட் சங்கர் ப்ரோ, நம்மளை ரெஃபர் பண்ண கார்த்தி அண்ணன் எல்லாருக்குமே நன்றி. ஸோ நேமோட கேட்டு இந்த மேட்ச் டீட்டெயில்ஸு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் நேமோட குயிக்காக சொல்லியிருக்கேண்ணா.
பிரதீப், செந்தில்நாதன், கார்த்திக், ஹரி, பாலா, விஜயப்பன், சந்தோஷ், அசோக், பாலமுருகன்,
அங்கே அப்படியே பின்னாடி ஒருத்தர் ஒளிஞ்சுக்கிருக்காரு, விக்கி அண்ணன் பேசுகிறதுக்கு வைக்கப்பட்டுக்கிட்டு. ஸோ அதே மாதிரி இந்த பக்கம் கார்த்தி அண்ணன். ஓகேண்ணா, இந்த மேட்சோட ப்ரைஸு டேட்டு அதை கொஞ்சம் சொல்லிடுங்கண்ணா.
பேசுகிறேன். ரெண்டாம் பரிசு 20,000, மூன்றாம் பரிசு 15,000, நான்காம் பரிசு வந்து 10,000, ஐந்தாம் பரிசு 7,000.
ஓகே ஓகேண்ணா. ஒரே நாள் டோர்னமெண்ட்டு ஒரு ரவுண்டு கட் பண்ணாலே ப்ரைஸ் அப்படி தானே? ஓகேண்ணா. ஸோ நம்ம டோர்னமெண்ட்டை பற்றி சொல்லணும்னா லாஸ்ட் இயர் நம்ம டோர்னமெண்ட்டில் கலந்துக்கிட்ட ஐயம்பட்டி ஸோ ப்ரைஸ் எடுத்திருந்தாங்க. அவங்க ஊர் டோர்னமெண்ட்டில் நம்ம இன்ட்ரோ வீடியோ எடுக்கும்போது நீங்கள் போன டோர்னமெண்ட்லேயே பெஸ்ட்டு டோர்னமெண்ட் அப்படின்னு கேட்கும்போது ஸோ நம்ம கோட்டை தெரு டோர்னமெண்ட்டை தான் சொல்லியிருந்தாங்க. நான் அதை வீடியோவுமே ஃபார்வர்ட் பண்ணியிருப்பேன் உங்களுக்கு. ஸோ அந்தளவு எல்லாராலையும் பாராட்டப்படுற ஒரு டோர்னமெண்ட்டு. ஸோ ஒரு நாளில் நடத்தினாலும் சூப்பராக தரமாக நடத்துறீங்க. ஸோ ஒரே நாளில் இவ்வளவு ஸ்பெஷல் ப்ரைஸு, எவ்ரி மேட்ச்சு ஏதாவது ஒரு கிஃப்ட்டு அந்த மாதிரி நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் எப்படி உருவாந்துச்சு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
எல்லாரோடையும் நம்ம சிறப்பாக நடத்தணும்னா எல்லாரோடைய எண்ணம், அவ்வளோதான். இதுக்கு வேற ஒன்றும் காரணம்லாம் இல்லை, அவ்வளோதான்.
ஓகே ஓகேண்ணா. என்னென்ன ஸ்பெஷல் ப்ரைஸ் வாங்கியிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
எல்லாரும் மனசும் திருப்தி ஆகணும். யாரும் புரியல என்னண்ணே?
ஸ்பெஷல் ப்ரைஸ் என்னென்ன?
கேடயம், இது மாதிரி மேனாத்த
வாட்ச்.
ஆல்டியர் ஸ்போர்ட்ஸு, எஸ்பிபி ஸ்டுடியோ, இது மாதிரி திருச்சி ஸ்போர்ட்ஸ் கடை ஒன்று, அவங்க அண்ணனுக்கு தெரிஞ்சாள் அங்கேருந்து, அப்புறம் ஆல்டியர்ஸ், அவ்வளோதான்.
ஆ ஆ
மொத்தம் 4 ஸ்போர்ட்ஸ் கடையிலேருந்து வாங்க.
ஓகே ஓகேண்ணா. ஸோ அதே மாதிரி முக்கியமாக இந்த கொஸ்டின், அறந்தாங்கி அப்படின்னா அறந்தாங்கியில் பல விஷயம் பல புகழை வெளியில் எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ கிரிக்கெட்டில் வெளில எடுத்துகிட்டு போனால் ஒரு முக்கியமான ஹீரோ அப்படின்னே சொல்லலாம் விக்கி. அவரை பற்றி எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. ஸோ யாராவது ஒரு ஆள். ஸோ விக்கி அண்ணனை பற்றி சொல்லுங்கள். அறந்தாங்கிலேருந்து மும்பை வரைக்கும் போய் விளாண்டு ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் ஒரு ஃபேவரட் பிளேயராக இருக்கார். அதை பற்றி உங்கள் ஊர் மண்ணின் மைந்தன் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
அவரை மாதிரி இன்னும் நிறையா பிளேயர்ஸ் உருவாகணும் எல்லாருடைய எண்ணமும்.
ஆ
நம்மளுக்கு வந்து பெரிய உதவியாக இருந்திருக்காப்புல, விளையாட்டு ரீதியாகவும் சரி, நட்பின் ரீதியாகவும் சரி. அது மாதிரி அவரை மாதிரி நிறைய பிளேயர்ஸுக்கு உருவாக்கணும்னு எல்லோட எண்ணமும், அதான் முக்கியமான காரணம்.
ஓகே ஓகேண்ணா. ஸோ அதே மாதிரி கார்த்தி அண்ணன் சின்ன வயசுலேருந்தே பார்த்துருப்பீங்க விக்கி அண்ணன் விளாண்டது. ஸோ அவரோட வளர்ச்சி, அவர் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு படி மேலே போகும்போது உங்களுக்கு எப்படி ஹாப்பியாக இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எல்லா விஷயத்துலையுமே. ஸோ இங்கே விளாண்டுட்டு மறுபடியும் போய் மும்பையில் விளாண்டுட்டு, போன வருஷம் ஐஎஸ்பியில் விளையாடலும் சரி, இந்த வருஷம் ஐஎஸ்பியில் விளையாடலும் சரி, அது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு எல்லாருக்குமே. போன வருஷத்துல இந்த வருஷம் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சு. இதை தாண்டியும் தம்பி இந்தியன் டீமில், அதாவது வெயிட் டென்னிஸ் இந்தியன் டீமில் விளையாடணும்னு எங்கள் எல்லாரோட எண்ணமும் இருக்குது. கூடிய சீக்கிரம் அந்த கனவு நிறைவேறணும்னு நம்பிக்கை இருக்குது எனக்கு.
ஓகே ஓகேண்ணா. அதே மாதிரி நம்ம டோனி மைலன் டோர்னமெண்ட்டில் பழனி அண்ணன்ட்ட கேட்டிருந்தோம் விக்கி ப்ரோ செலக்ட் ஆனது எப்படி இருந்துச்சுன்னு. ஸோ போன வருஷம் செலக்ட் ஆகிட்டாரு, சந்தோஷமாக இருந்துச்சு. அப்போதைக்கு செலெக்ஷன் ட்ரையல் அட்டன் பண்ணிட்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன் செகண்ட் இதில். இந்த வருஷம் பார்ப்போம் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது வருஷமும் விக்கி அண்ணன் செலக்ட் ஆனார், அது எப்படி உங்களுக்கு ஃபீல் பண்ணீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் எனக்கு தெரியும் செலக்ட் ஆகிருவான்னு தெரியும். அதனால் வந்து ரொம்ப இதாக எடுத்துக்கல. ஆனால் விளாண்டது ரொம்ப சந்தோஷம். நல்லா விளாண்டான். அடுத்த டோர்னமெண்ட்லேயும் இன்னும் நல்லா விளாடணும்.
Okay okay super bro. அதே மாதிரி விக்கி அண்ணன் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, இந்த மாதிரி நிறைய பெரிய டோர்னமெண்ட்டு போய் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க? ஸோ ஐஎஸ்பிஎல்ல கலந்துக்கிட்ட புதுக்கோட்டையிலேருந்து போன ஒரே ஆள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
எல்லாருக்கும் உள்ள மாதிரி கனவு தான் எல்லாருக்கும், இந்த மாதிரி டிவியில் வரணும், பெரிய இடத்துல போய் விளாடணும்னு. அது மாதிரி நம்மளும் சின்ன வயசுலேருந்து எதிர்பார்த்து ஒரு முயற்சி செஞ்சதில் ஒரு இதாக கிடச்சிருக்குது ஐஎஸ்பிஎல்லுங்கிறது. இது இந்த மாதிரி நம்மளை மாதிரி எல்லாம் உங்களை மாதிரி பார்த்து பார்த்து தான் நானும் விளாண்டு இவ்வளோ தூரம் வந்தேன். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு மோட்டிவேஷனாக ஒவ்வொரு துறையிலுமே யாருக்கு எது பிடிக்குதோ அதில் மோட்டிவேஷனாக பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம நிச்சயமாக கண்டிப்பாக போய் சேர வேண்டிய இடத்த சேரலாம்.
ஸோ கனவு கனவோடு இல்லாமல் பழிக்கணும் அப்படின்னா உங்களோட அட்வைஸ் யங்ஸ்டர்ஸ்க்கு என்னண்ணா, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஹார்ட் ஒர்க் வேணும்.
ஹார்ட் ஒர்க், ஓகேண்ணா. ஸோ நான் விக்கி ப்ரோட்டை தனியாகவே ஒரு இன்ட்ரோ வீடியோ எடுத்து கூடிய விரைவில் அந்த வீடியோவும் வரும். ஸோ அந்த வீடியோவில் இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த டோர்னமெண்ட்டில் எப்படி ப்ரைஸஸ்லாம் கலெக்ட் பண்ணீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
மேட்ச் நடக்கிறதுக்கான முழுமையான காரணமே மாமா தான். எங்களுக்கு அன்பு மாமான்னு சொல்லுவோம்.
அவங்க நேம் சொல்லிடுங்கண்ணா.
மேட்ச் வந்து எப்போதுமே நம்மளுக்கு என்ன செய்யறதுனாலும் நம்மளை கூட இருக்கிற ஒரு ஆள் மாதிரி நம்மளுக்கு என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுக்குற ஒரு ஆள் மாமா. வேற ஒன்றும்
கோட்டை இளைஞர்களின் எழுச்சி நாயகன்.
எங்க மாமா.
ஓகே ஓகேண்ணா. சொல்லுங்கள், நம்ம கோட்டை தெரு பசங்க ஒரு டோர்னமெண்ட்டு 25,000 ரூபா டோர்னமெண்ட்டாக இருந்தாலும் ஸோ கலந்துக்கிட்ட எல்லா டீமுமே அடுத்த வருஷம் கோட்டை தெருனா நம்ம என்ட்ரு பண்ணணும்ப்பா, விளாடணும் அப்படின்னு ஒரு முனைப்பில் இருப்பாங்க. அந்தளவு நம்ம பசங்க நல்லபடியாக டோர்னமெண்ட் நடத்த என்ன காரணமாக இருக்கும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
அதாவது பையன்கிட்ட வந்து கேட்டாங்க, மேட்ச் கேட்டாங்க. நான் சொன்னேன் எல்லா பரிசும் பிடிச்சி கொடுத்துட்றேன், என்னால் முடிஞ்சு பண்ணிடுறேன்னு சொல்லி சொன்னேன். நான் எதுவும் அசால்ட்டாக ஒரு பரிசு ரெண்டு பரிசு பிடிச்சி கொடுத்தேன். இங்கே வந்து பார்த்தோம்னா எல்லாருக்கும் பரிசு வச்சுருக்காங்க, எல்லாத்துக்கும் கோப்பையார் வச்சுருக்காங்க. காலைலோட நான் கூட ஒரு பையனுக்கு ஒரு மெடல் கொடுத்து ஒரு வாட்ச் கொடுத்தேன். அது மாதிரி யார் தோற்று போகிற டீமாக இருந்தாலும் அவங்களுக்கு பரிசை கொடுத்து ஊக்குவிக்கணும்னு நல்ல எண்ணத்தை படுத்த இளைஞர்களுக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன். இந்த இடத்தோடு போகும்போது யாரும் மனசு புண்பட்டு போகக்கூடாது, எல்லாரும் சந்தோஷமா போகணும்னு நினைக்கிற இந்த உள்ளங்களுக்கு நான் நன்றி. என் குடும்பத்துக்கு பிறகு இவரை தான் நான் என் குடும்பமாக நினைக்கிறேன். அதனால எந்த உதவியாக இருந்தாலும் இது மட்டும் இல்லை, எந்த உதவியாக தான் நான் வந்து செய்வேன். இது என்னோட கடமை. என்னை வளர்த்து விட்டது இந்த இளைஞர்கள் தான். ஐயப்பன் உருவானதே இளைஞர்கள் தான். அதனால கோட்டைன்னு பேரை சேர்த்தா இப்போ நான் பேரை வச்சிருக்கேன். அதனால இன்னும் அடுத்த தடவை இன்னும் சிறப்பாக நான் செய்வேன். பரிசுல நானும் பெரிய அளவில் கொடுப்பேன் அப்படின்னு ஆசை.
ஓகே ஓகே சூப்பர்ண்ணா.
இந்த இளைஞர்கள் மேலும் மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். 25,000 நாளைக்கு 50,000 மேட்ச் வச்சாலும் அதுக்கு நான் ஒத்துழைப்பு கொடுப்பேன். இன்னும் என்ன நம்ம வளர்ந்துருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால இளைஞர்கள் இந்த உதவி மட்டும் இல்லை, எந்த உதவிகள் செஞ்சாலும் என்னால் செஞ்சுட்டு வருவேன். ஒரு இந்த ஏரியா சேர்ந்தவங்க சரி, இந்த பாலமுருகன் மாதிரி, விக்கி மாதிரி, மாப்பிள்ளை மாதிரி எல்லாரும் வந்து செஞ்சாலும் நான் செய்ய காத்திருக்கேன்.
ஓகே ஓகே சூப்பர்ண்ணா.
என்னோட கடமை.
அதே மாதிரி கோட்டத்தரோட ஒரு சீனியர் பிளேயர் அசோக் அண்ணன், அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஸோ போன இயரும் எல்லாருக்குமே சாப்பாடு போட்டிருந்தீங்க, white rice with chicken gravy முட்டையோட. ஸோ வந்த எல்லாருக்குமே சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்கிற பிளான் எப்படி வந்துச்சு? மோஸ்ட்லி நிறையா டோர்னமெண்ட்டு சைவம் தான் போடுவாங்க. ஸோ கிரேவியோடு சேர்த்து எல்லா டீமுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் எப்படி வந்துச்சு, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
சாப்பாடே இல்லாமல் நாங்கள் மேட்ச்சில் போய் விளையாடுவோம். காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் சாப்பாடே இருக்காது, எனர்ஜி இருக்காது. அப்போ அந்த எனர்ஜியை கொடுக்கணும், சாப்பாடு கொடுத்தே ஆகணும். அப்போ சாப்பாடு நல்ல சாப்பாடாக கொடுக்கணும், சும்மா குறையா கொடுக்கக்கூடாதுல்ல. அது நல்லா கொடுக்கணும்னு நினச்சா நல்லா கொடுத்து கொடுக்கும். அடுத்த தடவை இதை விட நல்லாவும் கொடுப்போம்.
Okay okay super bro. இந்த தடவை போன வருஷம் சரி இந்த வருஷம் சரி குவாலிட்டியாக இருந்துச்சு. இதை விட இம்ப்ரூவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறது கேட்கவே சந்தோஷமாக இருக்குது. ஸோ அதே மாதிரி நம்மளை அழைச்ச சங்கர் ப்ரோ, அவர் இன்னைய டேவில் கமிட்டியில் இல்லை, ஒர்க்கு விஷயமா சென்னை போயிட்டு தான் சொன்னார். ஸோ அவரை இன்னைய டேவில் அவங்க டீமும் கண்டிப்பாக மிஸ் பண்ணுவாங்க, நானும் மிஸ் பண்ணுவேன். சரி ஓகே, நன்றி ப்ரோ.
அணியில் தன்னுடைய சிறந்த பங்களிப்பினை எதிர்கொள்ள இருக்கும் முள்ளங்குறிச்சியைச் சேர்ந்த திரு நவீன்
டோர்னமெண்டோட ஃபஸ்ட்டு semifinal match Kalappakadu KCC ரெண்டு டீமுக்கான மேட்ச். இந்த மேட்ச் 6 ஓவர் கொடுத்துருக்காங்க. முதல் 2 ஓவர் பவர் பிளேயாக இருக்க போது ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்கிறது வேந்தன், நான் சைக்கிளாக நவீன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் Kalaignar. First over first one
கலைஞர் அவர்கள்
full toss ball miss பண்ணிட்டாரு. சிங்கிள். போன பால் நோ பால் கொடுத்துட்டாங்க, ஹிப் நோ பால். இந்த பால் ஃப்ரீ ஹிட் பால். நவீன் மீட் பண்ணுறா ஃபர்ஸ்ட் பாலே ஃப்ரீ ஹிட் பால். வித்தே கொடுக்காத பந்து தரையோட தரையாக போணுச்சு.
சிறப்பான முறையில் தடுக்கி அடுக்கப்பட்ட பந்து.
காலைல ஃபுட்பால் ஆட்டாரு அங்கே அசோக். 1 ரெண்டாவது ரன்னும் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். 2 ரன்.
அழைப்பினை ஏற்று வருகை தந்த
பாலோட செகண்ட் ஒன்
கிசான் பழக்கடையுடைய உரிமையாளர் அருமை சகோதரர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
அகைன் அதே ஃபீல்டர்கிட்ட போயிருக்கு. இந்த மாதிரி கையில் பிடிச்சி வச்சுட்டாரு சிங்கிள். பாலோட third one Vendhan on strike. Defence mind set தட்டி விட்டு ஓட்டாங்க single.
நல்லதொரு முறையில் தடுக்கி அடுக்கப்பட்ட
Next one low full toss. அங்கே விக்கி பாலை மிஸ் பண்ணிட்டாருங்க.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய AST
பின்னாடி தெளிவாக போயிருக்காரு Ashok. Single. Next one குயிக்கோ delivery, உடம்புல பட்டு பை சிங்கிளாக மாறுது.
சிறப்பாக
நெக்ஸ்ட் ஒன் சிங்கிள். சிங்கிளோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 8 ரன் அடிச்சிருக்காங்க களப்பக்காடு கேசிசி. செகண்ட் ஓவர் போட எங்கள் விக்கி.
சொல்றேன். 9.
சாரி, முதல் ஓவருக்கு 8ன்னு சொல்லியிருந்தேன், 9 ரன்னு. முதல் ஓவருக்கு 9. ஃபர்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, அங்கே தாண்டி போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
செகண்ட் ஒன் விரட்டி போய் ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டர் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்ட்ரிக்கு வாய்ப்பாக விரட்டி இன்னொரு ஃபீல்டர் போயிட்டாங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. இது வரைக்கும் 2 ரன். மூணாவது ரனுக்கு ட்ரையான்னு பார்த்தா எஸ், மூணாவது ரன்னும் ஓட்டாங்க.
குட் ஃபீல்டிங்.
நெக்ஸ்ட் ஒன் லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு.
அருமை, அற்புதமான முறையில் தடுக்கி அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக பின்னாடியே விரட்டி போனார் கார்த்தி. ஆனால் கேட்சை பிடிக்க முடியல, பவுண்ட்ரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாரு. 2 ரன். போன பால் ஒரு வீடு ஸ்டம்புக்கு வரை க்ளோஸ் டாட் பால். அவரோட ஃபிஃப்த் ஒன் தெளிவாக தட்டி விட்டுருக்காரு. சிங்கிள். நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போயிடுச்சுங்க இங்கே 6. நவீன் பேட்ல இருந்து நேருக்கு நேர் ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு இங்க.
2 ஓவருக்கு 26. தேர்ட் ஓவர் போட சாம்.
அணிக்காக மூன்றாவது ஓவரினை வீச
ஃபர்ஸ்ட் ஒன்
சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
கவர்ஸில் அடிச்சிருக்காரு. அங்கே கலைஞன் இருக்கார் ஃபீல்டர். சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா சிங்கிளோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிள். செகண்ட் ஒன் நேருக்கு நேர் long ஆனில் போயிருக்கு.
Shot, well shot,
விக்கி இருக்கார். அகைன் ஒரு சிங்கிள். போன பால் ஒரு சிங்கிள். இந்த முறை நேருக்கு நேர் மிட் ஆஃப் ஃபீல்டர் சான்ஸ் விக்கெட்டுக்கு வாய்ப்பா அதுக்குள்ளேயே போயிட்டாருங்க நவீன் இங்கே பாஸா.
good batting.
சிங்கிள். பாலோட ஃபிஃப்த் ஒன் இன்சைட் ஆகி வந்துச்சு. ஸ்டாப் பண்ணி போட்டாரு அங்கே Palani. Dot ball, fast dot பாலை பதிவு பண்ணுறாரு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். கேட்சுக்கு ட்ரையாக மிஸ் பண்ணிட்டாரு. சிங்கிள் ஓட்டாங்க இங்கே. ஸோ பார் இந்த ஓவர் வித்தவுட் பவுண்டரிஸ்லாம் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. கம்பேக்கிங்கான ஓவரை மாற்றிருக்காருன்னு சொல்லலாம் எங்கள் சாம். 3 ஓவருக்கு 31. 3 ஓவருக்கு 31. நாலாவது ஓவர் போட எங்கள் அசோக், சாரி கலைஞன். லோ கேப்டன் நல்லா வந்திருக்கு. டாட் பால்
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து இரண்டாவது ரன்னுக்கான முயற்சி.
இல்லை புரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாருங்க இங்கே.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஒரு பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை அகைன் தெளிவாக ஆடி இருக்காரு. இதுவும் பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
எஸ், பேக் டு பேக் 2 பவுண்ட்ரி.
4.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டுருச்சு. ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க இங்கே அசோக். நல்லா ஸ்டாப், சிங்கிள். 4 ஓவருக்கு 42 அடிச்சிருக்காங்க. அஞ்சாவது ஓவர் பட எங்கள் அக்மல். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் சைட் பேஸில் அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்.
கேட்சுக்கு வாய்ப்பாக புடிச்சாருங்க இங்கே விக்கி.
சிறந்ததொரு கேட்ச்,
சூப்பர் டேக்கனுங்க.
சிறந்ததொரு தடுப்பு பண்ணி, சிறந்ததொரு
மண்டபடி இங்கே கோயிலுக்கு கும்பாபிஷேகம் இல்லை, அதனால அந்த யாராவது சொந்தக்காரங்க இதுனால வர்ற மாதிரி இருக்கு.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து.
அதனால வந்தேன்.
நோ பால், ஃப்ரீ ஹிட். சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா? தடுப்பாளர் தடுத்தெறிவதற்குள் இரண்டாவது ரனுக்கான முயற்சி. 2 வெற்றி. சிறந்ததொரு பந்து வீச்சு பணி, சிறந்ததொரு பந்து வீச்சு பணி. 9.
5 ஓவருக்கு 49 அடிச்சிருக்காங்க.
இதற்காக இழந்த விக்கெட் 1.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் போட எங்கள் யோகேஷ் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து தடுப்பாளர் தடுத்தெறிவதற்குள்
லாங் ஆஃப்ல ஃபீல்டர் கையிலே போயிருக்கு. சிங்கிள். செகண்ட் ஒன் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா
சிறந்த முறையில் வானோக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா? கேட்ச் நழுவிடப்பட்டு ஒரு வெற்றி புள்ளிகள்.
மிஸ் ஆயிடுச்சுங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் விக்கெட்டுக்கு வாய்ப்பா தரையோட திரையாக போய்கிட்டு இருக்காங்க.
சிறந்த முறையில் வானோக்கி அடிக்கப்பட்ட பந்து தடுப்பாளர் தடுத்து எறிவதற்குள் ஒரு வெற்றி புள்ளி.
சிங்கிள். சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் பால்ல டாட் பாலாக மாதிரி இருக்குது.
சிறந்ததொரு பந்து வீச்சு பணி.
நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக போட்டார். அங்கே விக்கெட்டை மாற்றுறாங்களா? டாட் பாலை தான் சாரி சிங்கிளாக மாற்றிட்டாங்க.
சிறந்ததொரு பந்து வீச்சு பணி. ஒரு ரன்.
லாஸ்ட் ஒன் மோர். நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. சிங்கிள். சிங்கிளோட எங்கள் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. சூப்பர். கடைசி ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு ஒரு யங்ஸ்டர் யோகேஷ். 56 டார்கெட். விக்கி தேவை. ஒனி மிஸ் பண்ணால் எங்கள் சைக்கிள் இருக்குது ராஜ்கமல், நான் சைக்கிளில் விக்கி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் வேந்தன். பாலோட first one defence mind set dot ball. பாலோட second one up to yorking, வித்தே கொடுக்காத பந்து. பின்னாடியும் மிட் ஆஃப் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. Dot ball. Third one chance for நேருக்கு நேர் லாங் ஆனில் அடிச்சிருக்காரு. விக்கெட்டுக்கு வாய்ப்பா போயிடுச்சுங்க. இங்கே 6 முதல் ரன்னை இங்கே 6ல் கொண்டு வந்திருக்காரு Rajkamal.
Third one.
Fourth one chance for கேட்சுக்கு வாய்ப்பா அங்கே ஃபீல்டர் நல்லா டேக்கன்.
வானோக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
6 அடித்த பேட்ஸ்மேனாக அடுத்த பாலே விக்கெட் எடுத்து நடக்க வச்சிருக்காரு இங்கே வேந்தன். பாலோட fifth one Palani on strike. தட்டி விட்டு சிங்கிளாக மாற்றுறாங்களா? இங்கே விக்கெட்டுக்கு வாய்ப்பா ஸ்டம்பில் அடிக்கலைங்க. Single. Next one Vicky on strike. சுற்றிட்டுக்கான try, battle பல்ல டாட் பால்.
இதற்காக இழந்த விக்கெட் 1.
முதல் ஓவருக்கு 7 ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் பவர் பிளேயர் போட திவாகர் ஃபைனலில் கட் பண்ணியிருக்காரு.
சிறந்த முறையில் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா?
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா விரட்டி போய்கிட்டு இருக்காங்க. ஸ்டாப் பண்ணிட்டாங்களான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க இங்கே அம்பேர். 2 மூணாவது ரன்னும் ஓட்டாங்க. 3 ரன்னுங்க, பவுண்டரி கிடையாது. செகண்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு, leg bye dot ball. Third one உடச்சு போட்ட பால் ஆஸ்டாருங்க.
சிறந்ததொரு 6.
செம்ம பாஸ்டாக பேட் எடுத்தான்னு சொல்லலாம் இங்கே விக்கி. லாங்கஸ்ட் டிஸ்டன்ஸு ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு விக்கி. பேட்லேருந்து ஒரு தேவையான 6.
Third one.
Next one சுவிட்சுக்கிட்டுக்கான try சூப்பராக போட்டிருக்காருங்க.
சிறந்ததொரு பந்து வீச்சு பணி.
ஒரு ஸ்லோயர் தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. Dot ball. Next one இந்த முறை நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. 6 எதிர்த்து அடிச்சிருக்காரு ஃபீல்டர். இருந்தாலும் அவர் தலைக்கு மேலே போயிருக்கு ஒரு 6. ரெண்டாவது 6 பதிவு பண்ணுறாரு இங்கே விக்கி.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சிறந்ததொரு பேட்டிங்.
அங்கே அடித்து பார்க்குறாரா, உள்ளே போயிட்டார் விக்கி. சிங்கிள். 2 ஓவருக்கு 21 அடிச்சிருக்காங்க.
மன்னிக்கவும், 23 வெற்றி புள்ளிகள்.
2 ஓவருக்கு 23 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 4 ஓவருக்கு 32 என்னமோ அடிக்கணும். மாடு வேறு ஜல்லிக்கட்டுக்கு ஆரம்பிச்சிருச்சு இங்கே. தேர்ட் ஓவர் போடாங்க வேந்தன். சென்சிபிளாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
சிறந்ததொரு மட்டை வீச்சு பணி.
ஒரு single. Second one full toss, ஸ்ட்ரைட்டாகவே நோ பால் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
சிறந்ததொரு
ஹிப் நோ பால் கொடுத்துருக்காங்க.
மட்டை வீச்சு பணி.
இந்த பால் ஃப்ரீ ஹிட் பால். என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். தைரியமாக பெரிய சட்டு தான் போவார்னு நினைக்கிறேன். அகைன் ஒரு ஃபுல் டாஸ் ஆஸ்டாருங்க.
சிறந்ததொரு 6.
சரியான ஹைட்டு போயிடுச்சுங்க இங்கே டிஸ்டன்ஸு. சூப்பரான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் Vicky. Next one full toss ஆகியிருந்தாலும் தரையில் ஆடி இருக்காரு விக்கி.
சிறந்ததொரு மட்டை வீச்சு பணி.
கடைசி வரைக்கும் ஸ்ட்ரைக்கத்தை ஸோ மேட்சுக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
ஒரு ஓட்டங்கள்.
அவரோட விக்கெட் வேல்யூபிள் தெரிஞ்சுங்க. நெக்ஸ்ட் ஒன் திருகல் பந்து ஹாப் கட்டர், அதையும் தெளிவாக சிங்கிள் தான் ஆடி இருக்காங்க.
சிறந்ததொரு மட்டை வீச்சு பணி. ஒரு வெற்றி புள்ளிகள்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் வர்ற விட்டு அடித்தார்.
சிறந்த முறையில் ஆப்தீசில் அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டாங்க. சிங்கிள் தான் ஓடுவாங்க அதிகபட்சம். நெக்ஸ்ட் ஒன் சிக்கி சார் தட்டி விட்டு 2 கால் பண்ணியிருக்காங்க.
சிறந்ததொரு மட்டை வீச்சு பணி.
2 ஓடிடுறாங்களா? அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்துருக்காரு.
இரண்டாம் ரன்னுக்கான முயற்சி.
இந்த எண்ணில் அடித்து பார்த்துருக்காங்க. 2 ரன் ஓட்டாங்க இங்கே.
2.
ஸோ பழனி ஒரு மாதிரி சைஸாக மூவ் பண்ணுறாரு மேட்சை. 3 ஓவருக்கு 37 அடிச்சிருக்காங்க. இப்போ பாலுக்கு பால் மேட்சாக மாற்றிட்டாங்க. 18க்கு 18. லெக் சைடு மிட் விக்கெட்லேயும் லாங் ஆனில் தான் ஃபீல்டர். ஸ்கொயர் லெக்கில் ஃபீல்டர் வைக்காமல் போடுறாங்க. வச்ச ஃபீல்டருக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்காரு லாங் ஆஃபில். புஷ்டாருங்க இங்கே கேட்சை கரெக்டாக ஃபோக்கஸ் ஆகலை. ஸோ ஃபீல்டர் ஒரு மாதிரி இந்த பக்கமாக வச்ச ஃபீல்டருக்கு இழுத்து போட்டு விக்கெட் எடுத்திருக்கான்னு சொல்லலாம்.
விக்கெட்.
ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
18.
செம்ம இன்டென்சரில் போட்டிருக்காருங்க. ஸ்கொயர் லெக்கில் ஃபீல்டரே வைக்கலை, ஆனால் தெளிவாக ஃபீல்டரை லாங் ஆஃபில் ஏற்றி வச்சுட்டு கரெக்டாக போட்டு விக்கெட் எடுத்திருக்காரு. கேட்ச் பிடிக்கும் போது கரெக்டாக ஆட்டோ ஃபோக்கஸில் மாறிடுச்சு. Sorry. Second one full toss சூப்பராக ஆட்டாருங்க.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
ஸ்கொயர் லெக்கில் ஃபீல்டர் இல்லை அப்படிங்கிறத கமிட்டர் ஷாட் முன்னாடியே நின்னார். அதுக்கு ஃபுல் டாஸ் போட்டு இங்கே தப்பு பண்ணிட்டாங்க, ஒரு boundary.
4.
Next one try mind sir, sensible drive, பாலுக்கு ரியாக்ட் பண்ணி ஆடி இருக்காரு.
சிறந்ததொரு மட்டை வீச்சு பணி.
அங்கே வேந்தன் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் சிங்கிள்.
ஒரு வெற்றி புள்ளிகள்.
நெக்ஸ்ட் ஒன் ரீச் ஆட பார்த்தாரு ஸ்கொயர் லெக்கில், பேட்டில் பல்ல டாட் பால்.
டாட் பால்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் கவர்ஸில் சூப்பராக ஆனாங்க.
சிறந்ததொரு மட்டை வீச்சு பணி.
குவாலிட்டியாக இருந்துச்சு, பார்க்கவே நல்லா இருந்துச்சு.
4 ஆகுமா?
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி.
4. சிறந்ததொரு 4.
கவர்ஸில் மட்டும்தான் ஃபீல்டர் வைக்கல, எக்ஸ்ட்ரா கவரில் ஒன்று சுற்றிக்கிட்டு ஒன்று வச்சுருந்தாங்க ஃபீல்டரு. தெளிவாக ஆடி இருக்காரு கவர்ஸில்.
நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக தட்டிட்டு 2 கூப்பிட்ருக்காரு. ஆனால் ஃபீல்டர் முன்னாடியே இழுத்து வச்சுருந்தாங்க. அதன் காரணமாக சிங்கிள் தான் ஓட முடியும்னு நினைக்கிறேன். சிங்கிளோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. சோபார் 18க்கு 18 தேவை அப்படிங்கிற மேலே இந்த ஓவரில் 10 ரன்னை கொண்டு வந்திருக்காங்க. எப்படி இருக்க 12க்கு 8 அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே சுற்றிட்டுருக்கான ட்ரை, உடம்புல தான் பட்டுச்சு. சிங்கிள் ஓடிடுவாங்க. சிங்கிள். செகண்ட் ஒன் அகைன் தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ரெண்டாவது ரன் கால் பண்ணிட்டாரு. ஓட்டாருங்க பழனி.
சிறந்ததொரு மட்டை வீச்சு பணி, 2 வெற்றி புள்ளிகள்.
லேட்டாக தான் பார்த்தாரு, பார்த்ததுக்கப்புறம் குயிக்கராக செயல்பட்டுருக்கான்னு சொல்லலாம். இங்கே 2 ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு கீப்பர் கைக்கு வந்திருக்கு. Dot ball. Fourth one மறைச்சு அடிச்சாருங்க. இங்கே ஃபீல்டர் உள்ளே இருந்தால் பார்த்து தெளிவாக ஆட்டார். ஒரு பவுண்ட்ரியோட இங்கே மேட்சை டைப் பண்ணுறாங்க. மேட்சுங்க டை ஆட்டாருங்க ட்ரைவு. இதோட இங்கே மேட்சை வின் பண்ணுறாங்க. முதல் அணியாக ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க.